எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பௌர்ணமி உயர்ந்த, ஒவ்வொரு பௌர்ணமியும் உயர்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில ஒவ்வொரு மனிதனும் கற்றுக்கொள்ள வேண்டியதும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன இருக்கு என்று கேட்டால், இந்த பௌர்ணமி என்பது இந்த நாள் விழிப்போடு இருக்கும் என்று பொருள். ஒரு மனிதன் முழு சக்தியோடு தெரிவான் என்று பொருள். ஒரு பௌர்ணமியில் ஒரு நல்ல உச்சபட்ச தவம் பண்ண யோகி அவனுடைய ஆன்மா ஒளியாக பிரகாசிக்கும் நாள் இந்த நாள். அப்பொழுதுதான் அந்த முழு நிலவு மாறி ஒரு யோகியை பிரகாசிக்கக்கூடிய ஒரு நாள். அந்த அற்புத வெளிச்சத்தையும் அந்த பேர ஆனந்தத்தையும் அறியக்கூடிய நாள் தான் இந்த பௌர்ணமி. அப்பொழுது அந்த பௌர்ணமி தினத்தன்று முழு விழிப்போடு முழு செயலோடு இருக்கின்ற ஒரு யோகிகள் சித்தர்களும் தான் வசித்த மலைகளோ குகைகளோ தன்னுடைய சீடர்களையோ காண்பதற்காக அவன் அந்த முழு ஒளியோடு வருவான். அப்பொழுது அவன் பிரகாசிக்கும் இடமெல்லாம் அங்கு அந்த செயலாக அந்த ஆறாய் என்று சொல்லக்கூடியது ஆறாய் பெருக்கெடுத்து ஓடும். அதனால்தான் மலைகளோ குன்றுகளோடோ கோயில்களோ கிரிவலம் வருவது, அமர்ந்து தவம் பண்ணுவது, வெட்ட வெளியில் அமர்ந்திருப்பது, இதெல்லாம் என்ன என்று கேட்டால், இந்த ஒரு நாள் அமாவாசை, இந்த இரண்டு தினங்களில் ஆகாயத்துக்குள் பெரிய அதிசயம் நிகழும். இந்த நாட்களில் பெரும் பெரும் யோகிகள் ஆகாசத்தில் சங்க நேரடியாக சஞ்சரிப்பார்கள் என்பது பொருள். இவர்கள் கற்பனை அல்ல, எந்த செயலும் அல்ல. ஒரு ஒரு ஆன்மா பிரகாசிக்கக்கூடிய அந்த அற்புதமான நாளும் அந்த நாள் வெளியே தோன்றி வரக்கூடிய நாளாக இருக்கிறது. அந்த நாளில் நமக்கு என்ன கூறுகிறது என்றால், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீயும் உன் ஆன்ம ஜோதியை தரிசிப்பாய், நீயும் உனக்குள்ளே இருக்கின்ற ஒரு உண்மையான ஜோதியை தரிசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை பெறுவாய். அந்த பௌர்ணமி உனக்கு ஒரு பல வருடங்கள் நீ கத்துக் கொடுக்க வேண்டிய செயலை ஒரு பௌர்ணமி கத்துக் கொடுக்கும். பல குரு இருந்து உன்னை வழிநடத்த வேண்டியதை பல குருக்கு சமமான நாள் வந்து இந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் ஒருவன் ஒரு பெரிய செயலாக்கத்தையும் அந்த ஆத்மார்த்தமான ஒரு செயலையும் எந்த மனிதன் செய்கிறானோ அவன் வாழ்க்கை மாறப்படும், அவனுடைய ஒரு செயலாக்கம் மாறப்படும். ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் ஒரு மனிதன் அந்த ஆத்மார்த்தமாக தன்னுடைய மௌனமாக கவனித்தல், இல்லை இறை சம்பந்தமாக படித்தல், அந்த இரவுகளை அதிக உணவு எடுத்துக்கொள்ளாமல் உறங்கி விடாமல் இந்த உலகத்தை பற்றியும் தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் ஒரு ஆலோசனை செய்வது, குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு உரை நிகழ்த்துவது, இந்த பேரானந்த நாளை ஒரு மனிதன் ஒரு நல்ல செயலாக்கமாக பயன்படுத்த வேண்டும். இந்த ஒவ்வொரு மனிதனும் கடவுள் இருக்கிறாரா, கடவுள் எங்கே இருக்கிறார் என்று கடவுளை நீ காண வேண்டும் என்றால் இந்த மாதிரி ஒரு நாளை நீ தொடர்ந்து பயன்படுத்தும் போதுதான் அந்த இறை தரிசனம் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உனக்கு கிட்டும். உன் உடம்பில் ஒரு பருவ மாற்றம் ஏற்படுவதோ, ஒரு நல்ல செயலை நீ உணர்வதோ, அதற்கு சத்தமிட்டு அங்கே எங்கே ஓடி கூச்சல் குழப்பம் அதுபோல அந்த நாளை நீ வீணடித்து விடாமல் முழுமையாக அந்த நாளையே நீ அப்படியே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு குரு கிடைக்கிறார் என்றால் அந்த குருவை நீ பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது பொருள் என்ன என்று கேட்டால், சரணாகதியாக இருந்து குருவே கதி என்று ஒருவன் காத்திருக்க வேண்டும். ஒரு சீடனிடம் ஒரு பெரியவர் வந்து ஒரு உரையை நிகழ்த்தினார். நீ பல ஆண்டுகள் உன் குருவோடு இருக்கிறாய், உன் குருவிடம் இருந்து என்ன கற்றுக்கொண்டாய்? உன் குரு உனக்கு எதுவும் செய்வதாக தெரியவில்லை. எத்தனையோ பக்தர்கள் வருகிறார்கள், அவருக்கு உன் குரு ஆசீர்வதிக்கிறார், அவர்களுக்கு தீட்சை கொடுக்கிறார், அவர்களுக்கு வேண்டிய செயல்கள் எல்லாத்தையும் செஞ்சு தரார். ஆனால் சீடனாக இருக்கிற உனக்கு என்ன செய்தார் உன் குரு? எனும் செய்வது போல் எனக்கு தெரியவில்லையே என்று ஒரு பெரியவர் ஒரு சீடனிடம் உரை நிகழ்த்தினார். அதற்கு அந்த சீடன் பதில் சொன்னது என்ன என்று கேட்டால், எமக்கு எதுவும் வேண்டாம், எந்த செயலும் வேண்டாம், என்னுடைய குருவோட பாதம் போதும், என் குருவை பார்ப்பதே நான் ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். என் குருவோட அலைவரிசையிலையும் என் குருவோட அந்த அலைமண்டலையும் என் குருவோட ஒரு செயலாக்கத்தில் நான் ஒரு செயல் புரிவதே நான் பாக்கியமாக கருதுகிறேன். இதை தாண்டி வேற என்ன செயல் இருக்கிறது? என் குரு நடக்கின்ற இந்த பாதையில் நான் நடப்பதே, என் குரு அந்த உரை நிகழ்த்துவதை என் செவி கேட்பதோ, என் குருவை பார்ப்பதற்கு இந்த கண்கள் பட கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, இதை தாண்டி எனக்கு வேறு ஒன்றும் தேவையில்லை, எனக்கு எல்லாமே இதுவே போதுமானதாக இருக்கிறது என்பது ஒரு சீடன் சொன்னான். இதோடைய பொருள், அவர் உயர்ந்து போய் பார்த்து, அப்போ உனக்கு எதுவும் வேண்டாமா? நாளைக்கு நீ ஒரு குருவாக மாற மாட்டாயா? அப்போ உன் குருவிடம் அவர் இருக்கும் போதே எப்பயாவது அவர் சமாதிக்கு போயிடுவார், அவரை தொல்லை பண்ணி அவரை கட்டாயப்படுத்தி நீ ஒரு தீட்சை வாங்கிக்கலாமே, அவரிடம் இருக்கின்ற சக்தியை நீ எடுத்துக்கொள்ளலாமே, அவரிடம் எப்படியாவது ஒரு நல்ல நல்ல கலைகளை எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று நீ ஒவ்வொரு நாளும் அவரை கேட்டு தெரிந்து கொள்ளலாமே என்று சொன்ன போது ஒருபொழுதும் அதுபோல் நான் ஒரு செயலை செய்ய மாட்டேன். எனக்கு எதுவும் வேண்டாம். ஏன் என்று கேட்டால், எனக்கு என் குரு மட்டும்தான் வேணும் என்று இந்த பிரபஞ்சத்திடம் கோரிக்கை வைத்தேன். அதை இந்த பௌர்ணமி நாளில் எனக்கு என் குரு கிடைத்தார். என் குருவே கதி என்று நான் அவரோடு பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த ஒரு சொல்லும் ஒரு செயலும் போதும், எனக்கு எந்த செயலும் வேண்டாம் என்பது அந்த பெரியவரிடம் அந்த சீடன் சொன்னானாம். நன்றாக தெளிவாக சொல்கிறாயா? இந்த பிரபஞ்சத்து மீது ஆணையாகவும் இந்த நிலவு மீது ஆணையாகவும் என் குரு மீது சாட்சியாகவும் சொல்கிறேன். நான் என் குருவை தாண்டி எனக்கு எந்த வரமும் வேண்டாம். என் குருவே போதும். என் குருவே எனக்கு கிடைத்தது ஒரு வரம். இதை தாண்டி எனக்கு ஒன்று வேண்டாம் என்று சொன்னாராம். அந்த பெரியவர் அடுத்த வினாடியே அவர் குருவாக அவருக்கு காட்சி அளித்தாராம். அவர் குருதான் அவரிடம் வந்து ஒரு உரை நிகழ்த்தி இருக்கிறார். இதை பார்த்து சீடன் மகிழ்ந்து காலில் விழுந்தானாம். அப்பொழுது சொன்னாராம், ஒரு சீடன் என்பதற்கு தகுதி என்ன என்று கேட்டால், ஒரு விஷயத்தை ஒரு குரு என்பவரிடம் காத்திருக்க வேண்டும். ஒரு குரு என்பவரிடம் ஒரு செயலை ஒப்படைக்க வேண்டும். நாம கேட்பது, நாம ஒரு விஷயத்தை பெறுவது என்பதை விட்டுவிட்டு ஒரு குருவிடம்தான் ஒரு செயல் தெரியும். ஏன் என்று கேட்டால், நம்மளுடைய முழு விலாசமும் நம்மளுடைய முழு செயலையும் குருவுக்கு மட்டுமே தெரியும். குரு தன்னுடைய ஆன்மாவை தரிசித்தவர். குரு என்று ஒரு சொல்லால் இருப்பவர் குரு அல்ல. குரு என்பவர் இந்த பிரபஞ்சம் என்ற பேர் ஆனந்தத்தையும் அந்த ஆன்மாவையும் தரிசித்தவர். அதனால் நம் ஆன்மாவுக்கு என்ன வேண்டும் என்பதை குருவுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். அதனால் ஒரு ஒரு சீடன் என்பவன் எப்பொழுதுமே குருவிடம் வந்து காத்திருக்க வேண்டும். குருவிடம் அதா இயற்கையாக நிகழும் போது அந்த செயலுக்காக பொறுமையாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையும் ஒரு குருவிடம் ஒரு சீடன் அவசரத்தையோ வேற எந்த செயலையோ காட்டிவிடக் கூடாது. அப்படி ஒரு சூழல் உருவானால் அந்த குரு அவனுக்கு ஏற்ற மாதிரி அவன் அவசரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு செயலை கொடுத்து விட்டு அவர் அமைதியாக ஆகிவிடுவார். அதனால் ஒருபொழுதும் இந்த செயலை நீங்கள் யாரும் செய்து விடாதீர்கள். இந்த உலகத்தில் தலை சிறந்த ஆற்றல் என்று சொல்லக்கூடியவர் அகத்தியர். இந்த அகத்தியருடைய பேராற்றலை எனக்கு என் போன்ற ஒரு சாதாரண இந்த பிறவியில் பிறந்த மானிட பிறப்பில் பிறந்த எனக்கு அந்த ஆற்றலை தரிசிக்கின்ற ஒரு வாய்ப்பை எனக்கு ஏறத்தாழ ஒரு மூன்று நான்கு முறை எனக்கு அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த பேராற்றலை, அந்த அகத்தியர் என்ற பேர் சக்தியை காண்பதற்கான ஒரு மூன்று நான்கு முறை வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு ஆற்றலாக, அது ஒரு சக்தியாக இருக்கப்பட்டதை அறிந்தவன் நான். என்னுடைய வாழ்க்கையில் நிறைய செயலை மனித செயலிலிருந்து விடுபட்டு இந்த தியானம், இந்த செயல், இந்த நிதானம், ஒரு நல்ல பாதை, நல்ல போக்கு, நல்ல பண்பு, இந்த உலகத்துக்கு ஆற்ற வேண்டிய பணி எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறோம்? நான் பெரியவர் சிறியவர் என்பது எல்லா மனித செயலில் இருந்து விடுபட்டு நமக்கு இன்னைக்கு ஒரு செயல் செய்வதற்கு மூல காரணமாக இருந்தவர் அகத்தியர். அந்த அகத்தியர் என்ற பேராற்றல், அந்த சக்தி நமக்கு அந்த பாவநாசத்தில் ஒரு செயலை மூன்று முறை நான்கு முறை செய்திருக்கிறது. அந்த பேராற்றலை தரிசித்த போதும், அந்த பேராற்றல் உணர்த்திய போதும் ஒரு குருவுக்கும் சிசியனுக்கும் இருக்கின்ற உறவை நான் நன்கு தெரிந்து கொண்டேன். அந்த அகத்தியர் என்ற பெருமான் தேரையர் மீது வைத்திருக்கின்ற அந்த செயலாக்கத்தையும் அந்த செயலையும் நன்கு உணர்ந்தேன். நாம் யார், எதற்காக இந்த பணி செய்து வந்திருக்கிறோம் என்பதையும் நான் உணர்ந்திருக்கிறேன். ஒரு முறை அகத்தியரோடு சேர்ந்து நான் புத்தரையும் தரிசித்திருக்கிறேன். இவர்கள் உருவமாக தரிசிக்கவில்லை, ஆற்றலாக தரிசித்திருக்கிறேன். அந்த பேர் சக்தியாக தரிசித்திருக்கிறேன். என் ஆன்மாவால் உணர்த்தப்பட்டு தரிசித்திருக்கிறேன். அந்த இடத்துக்குள் ஒரு நிசத்தமான ஒரு செயலை உணர்ந்தப்பட்டிருக்கிறேன். இந்த வளர்ச்சிக்கும் இந்த மாற்றத்துக்கும் அந்த பிரம்மாண்டமான சக்திகள் நிஜமாக அலட்டி கொள்ளாமல் அதுவாக வந்து ஒரு செயல் செய்தது. நம் தலைகளாக நின்று தண்ணி குடித்தாலும் அகத்தியரையோ போகரையோ தேரையரையோ புலிப்பாணி ஆற்றலையோ நம் பெற்றுவிட முடியாது. ஆனால் நம் குருவிடம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த செயல் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உங்களுக்கு அந்த உண்மை செயல் காட்டி கொடுக்கப்படும். ஏன் என்று கேட்டால், ஒரு மனிதன் எப்பொழுதுமே குருவிடம் சரணாகதி இருப்பவன் இந்த பிரபஞ்சத்திடமே சரணாகதியாக இருப்பவன் என்று பொருள். ஏன் என்று கேட்டால், ஒரு குரு என்பவர் பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், பிரபஞ்சத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவர், பிரபஞ்சத்தால் உருவாக்கப்பட்டவர். அப்ப குருவோடைய ரோல் என்ன என்று கேட்டால், பிரபஞ்சத்தோடைய பிரதிநிதியாக இந்த பிரம்மமாக இருந்து இந்த உலகத்துக்கு பணி செய்ய வந்தவர். அவரை ஒருவன் வணங்கியோ ஒருவரை நாடி எனக்கு ஒரு உதவி என்று சொல்லும் போது எல்லா ஆற்றல்களும் சக்திகளும் ஏதோ ஒரு வடிவத்தில் இந்த குரு மூலியமாக உங்களுக்கு செய்யும். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு செயல் இருக்கிறது. நம்மளை நாடி வருபவர்களிடம் ஒருத்தருக்கு அகத்தியர் கையால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவன் அகத்தியர் பரம்பரையிலிருந்து வந்தவனாக இருப்பான். அவன் இந்த காலகட்டத்தில் என்னை வந்து பார்க்கும்போது அந்த அகத்தியருடைய ஆற்றல் என் மூலியமாக அவனுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை செய்துவிடும். அதே போல போகருடைய மரபிலிருந்து ஒருவன் வருகிறான் போது அப்பொழுது போகருடைய ஆற்றல் வந்து அவனுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை செய்யும். ஏன் என்று கேட்டால், ஒரு பிரபஞ்சம் ஒருத்தரை தேர்ந்தெடுத்து ஒரு செயல் செய்யும் போது அப்பொழுது எந்த குலத்திலிருந்து எந்த சீடர்கள் வந்தாலும் அந்த குலத்தில் இருப்பவர்களுக்கு நம் மூலியமாக அந்த செயலை செய்யும். அங்கு போட்டியோ போராமையோ எந்த செயலும் இல்லை. அங்கு ஒரே செயல்தான். இந்த செயலை பெறுவதற்காக நாம் காத்திருக்க வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். எத்தனை காடுகள், மலைகள், குகைகள் எத்தனை முறை தேடினாலும் கிடைக்காத ஒரு பொருள் சித்தர்கள், யோகிகள், ரிஷிகள், முனிவர்கள், ஆற்றல்கள், பேராற்றல்கள். இதை நம் அவ்வளவு சாமானியமாக அறிந்துவிட முடியாது. அங்கே மாயையோ சூழ்ச்சியோ பெரிய எதிர்பார்ப்போ இல்லாத ஒருவன் குருவை பற்றி கொண்டு ஒருவன் தன்னையும் மறந்து ஒரு செயலாக்கத்தில் நிஜமாக இருக்கும் பட்சத்தில் அவனுக்கு ஒரு பேர் செயல் நடக்கின்றது. அப்படித்தான் எதுவும் அறியாத, எதுவும் தெரியாத, பெரிய லெவல் எழுத படிக்க பெரிய செயலை பெரிய திறமசாலியாக இல்லாத எமக்கு நான் இந்த கிராமங்களில் பிறந்து எப்படி வென்றாலும் வாழலாம் என்ற பல இளைஞர்கள் போல சிற்று இன்பத்துக்காக, பெரும் பேர் இன்பத்துக்காக இந்த மனித செயலில் எத்தனையோ செயலாக்கத்தை செய்திருக்கிறேன், எத்தனையோ தவறுகளை செய்திருக்கிறேன், எத்தனையோ பிழைகளை செய்திருக்கிறேன், எத்தனையோ பொய்களை செய்திருக்கிறேன். எல்லாம் ஒரு காலகட்டத்தில் மாறப்பட்டு இந்த மனித செயலிலிருந்து விடுபட்டு நான் வரும்போது எமக்கு தெரியாமல் இந்த பேராற்றலை, இந்த பேர் சக்திகளை அவர்கள் உணர்த்தினார்கள், அவர்கள் வழி நடத்தினார்கள். அறியாதவன் தூங்கிக் கொண்டு இருக்கும் போது ஒரு அகத்தியர் பேராற்றல் வந்து எம்மை எழுப்பி பாவநாசத்தில் நதி இருப்பதை இடத்தை காட்டி கொடுத்து இந்த இடத்துக்கு நீ வந்து சேரு என்று எனக்கு அழைப்பு கொடுத்தது. அதுவரை நான் அகத்தியர் ஆற்றலையோ அகத்தியர் செயலையோ நான் நினைப்பது இல்லை. நான் போகரே கதி என்று வாழ்ந்தவன், போகருக்குள்ளேயே நான் பயணம் பண்ணவன். அகத்தியர் என்ற ஒரு செயலை நான் பெரிதாக நினைக்கவில்லை. அந்த பொழுதிலிருந்து அதற்கப்புறம் நான் பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பை பாவநாசத்தில் உருவாகும் போது நான் மனிதனாக இருக்கின்றேன், என்ன செயலாக்கம், எப்படி வருவார் அகத்தியர் என்பது வந்து விடுவாரா, இங்கிருந்து பறந்து வருவாரா, இல்ல உருவமாக வருவாரா, எப்படி என்றால் அதெல்லாம் நம்மளால் யூகிக்க முடியாத அந்த பேராற்றல் நமக்கு என்ன செய்ய வேண்டும், நமக்கு என்ன பண்ண வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும், இந்த மனித தேகத்தில் இருக்கின்ற நமக்கு என்ன மாதிரி அந்த ஆற்றலையும் சக்தியையும் வழங்கி ஒரு செயலை செய்ய வேண்டுமோ அதை உறுதியாக நிஜமாக யதார்த்தமாக அந்த பணியை செய்தார்கள். இதில் மிகப்படுத்துவது ஒண்ணும் இல்லை. காடுகளையும் மலைகளையும் நாம் தேடி அலையவில்லை சித்தர்களை. நம் அந்த செயலுக்குள் நிஜமாக ஒரு இடத்தில் இருக்கும் போது எத்தனையோ கண்ணீர்களையும் சோகத்தையும் அனுபவித்த போது கூட அந்த அகத்தியர் என்ற பேராற்றல் தக்க சமயத்தில் வந்து நம்மளை தடுத்து ஆட்கொண்டு அந்த செயலை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பதை அதை முழுமையாக காட்டி கொடுத்து ஒரு செயலாக்கமாக ஆகி நம் தலைக்குள்ள இருக்கின்ற திருமூலத்தை அறிவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது. அகத்தியர் போன்ற ஒரு பேராற்றல் அந்த செயலாக்கம் இல்லை என்றால் ஒரு சாமானிய மனிதனால் இந்த காலகட்டத்தில் நமக்குள் இருக்கின்ற சிரசுக்குள் இருக்கின்ற நம்மளுடைய திருமூலத்தை அறிவது ரொம்ப கடினம். திருமூலத்தை நாம் எங்கொழுது வேணாலும் படிக்கலாம், திருமூலருடைய வாசகத்தை படிக்கலாம், பதஞ்சலியோடைய எல்லா யோக கலை சூத்திரத்தையும் படிக்கலாம், எல்லா சித்தர்களுடைய யோகக்கலையும் படிக்கலாம், பல தவங்கள் பண்ணலாம். ஆனால் இந்த அண்டத்திலிருந்து பேராற்றல்கள் வந்து நமக்கு அந்த பாதைகளையும் செயல்களையும் காட்டி கொடுத்து உள்ளே தவத்திலே இந்த நாடிகளையும் இந்த சக்திகளையும் உருவாக்கி கொடுக்கும் பட்சத்தில் தான் நம் உள்ளே இருக்கின்ற அந்த மூலம் என்று சொல்லக்கூடிய அந்த திருமூல நாதனை, நமக்குள்ளே இருக்கின்ற ஜோதியை, நமக்குள்ளே இருக்கின்ற நிஜத்தை, நமக்குள்ளே இருக்கின்ற கடவுளை, நமக்குள்ளே இருக்கின்ற அந்த பேராற்றல் பிரம்மத்தை நம் தரிசிக்க முடியும். அதனால்தான் ஒரு பெரும் செயலாக இந்த ஆன்மாவும் அருங்கோணமும் ஒரே செயலாக மாறும்போது ஒரு பெரிய செயலாக, ஒரு பெரும் விடியலாக, ஒரு பெரும் புரட்சியாக அது நிகழும். அது போன்ற அந்த செயலுக்கு உடல்களில் பல்வேறுபட்ட உபாமைகளும் பல்வேறுபட்ட தொந்தரவுகளும் அந்த பேராற்றல்களினால் எவ்வளோ செயல்கள் இருந்தாலும் என் அன்னை வாழை பரமேஸ்வரி என்பவள் இரவு பகலாக நமக்காக கண்முழித்து என்னை எங்கேயும் மாயையில் சிக்கிவிடாமல் என்னை முழுவதாகவும் பாதுகாத்து என்னை ஒரு முழு செயலுக்கு உருவாக்கிய பொறுப்பு அவளிடமே சாரும். அந்த வாழை பரமேஸ்வரி என்ற அந்த தாய் இல்லை என்றால் அடியேன் இல்லை. எமக்கு பிச்சையிட்டதும் எனக்கு வாழ்வளித்ததும் எனக்கு எல்லா செயலையும் கொடுத்தது அந்த அன்னையே சாரும். ஏன் என்று கேட்டால் ஒரு நிமிடம் கூட விலகாமல் என்னை அர்ப்பணிப்போட இரவு பகலாக கண்முழித்து என்னை காத்தவள் அவள். இது கற்பனை அல்ல. அந்த பேராற்றலையும் அந்த நிஜத்தையும் அந்த செயல் இருந்தால் மட்டும்தான் ஒரு இடத்துக்குள், ஒரு யோகி இருக்கின்ற இடத்துக்குள் நாம் போக முடியும். அந்த ஒரு வினாடியில் அந்த இடத்தில் தவம் செய்கின்ற போது அந்த இடத்துக்குள்ளிருந்து ஒரு பேராற்றல் வந்து நம்மிடம் எதுவும் உரை நிகழ்த்தாமல் அதை செய்ய வேண்டிய பேர் அதிசயத்தை செய்துவிட்டு போய்விடும். இது போலதான் அந்த பொதிகை மலையில் அந்த அற்புத அதிசயத்தை அகத்தியர் நமக்கு மூன்று நான்கு முறை அந்த அருமையான செயலாக்கத்தை செய்து கொடுத்தார். அதற்கப்புறம் ஒரு புது விடியலாக, புது வெளிச்சமாக, இந்த தியானத்தில் புது மலர்ச்சியாக நாம் காணாத அதிசயங்களையும் நமக்கு கிடைக்காத குறிப்புகளையும் இங்கு எழுதப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் எது கற்பனை எது நிஜம், பௌர்ணமியோட உண்மைத்தன்மை, அமாவாசையோட உண்மைத்தன்மை, சஷ்டியோட உண்மைத்தன்மை, இங்க இருக்கின்ற கோவிலோட உண்மைத்தன்மை, எந்த யோகிகள் எந்த மகான்கள் சமாதியில் இருப்பவர்கள் என்ன நிலை, இந்த உலகம் முழுக்க ஆன்மீக பேரை சொல்லி பரப்புரவு செய்து கொண்டிருக்கிறார்களே, இவர்களெல்லாம் என்ன செயலாக்கத்தில் இருக்கிறார்கள், எதற்காக இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள், கோடி கோடியாக இறை பேரை சொல்லியும் கடவுள் பேரை சொல்லியும் பணம் ஈட்டுகிறார்களே, இவர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம், நாமும் எதற்காக பணி செய்ய வந்தோம், இந்த மக்கள் எது நல்லது எது கெட்டது என்று அறியாமல் இருக்கிறார்களே, நாமும் ஒரு வேலையை செய்யும் போது நம்மளையும் சந்தேகப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதே, இதை எப்படி மாற்றி அமைக்க வேண்டும், எல்லா செயலுக்குள்ளேயும் மக்கள் துன்பப்படுகிறார்களே, கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம், கடவுள் காப்பாற்றவில்லை என்றால் என்ன கடவுள் என்று கேட்கிறார்களே, இதற்கெல்லாம் என்ன பொருள் என்று கேட்டால் அவர்களை முற்பொறுப்புகளை நமக்கு காட்டி கொடுக்கிறார்கள். அவர்களுடைய முந்தைய பிறப்பில் இருக்கின்ற அனைத்து செயல்களும் எந்த மாதிரி இயங்குகின்றன, எந்த மாதிரி செயல்படுகின்றன, ஒரு மனிதனுக்கு குற்றம் ஏன், ஒரு மனிதன் தண்டனை ஏன், ஒரு மனிதனுக்கு கஷ்டம் ஏன், இது எல்லாத்தையும் நன்கு இதை செயலாக்கத்தாக காட்டி கொடுத்ததுனால்தான் ஒரு பெரும் செயலை அடைய முடிந்தது. இதற்கு காரணம் நம்மளுக்கு முழு செயலையும் இந்த வாழை பரமேஸ்வரி ஒரு வடிவத்தாக இருந்து நமக்கு வழிகாட்டினார். குருவே கதி என்று, பிரம்மமே கதி என்று, கண்ணுக்கு தெரியாத குருவை கதி என்று நான் அலைந்தேன், நான் தெரிந்தேன். எனக்கே தெரியாமல் இந்த பிரம்மத்தில் இருக்கின்ற அண்டத்தில் இருக்கின்ற அனைத்து சக்திகளும் இந்த பிண்டத்துக்கு வந்து ஒரு பெரும் செயலை செய்து தியானத்தாலே நம்மளை ஒரு செயலாக்கம் செய்து வைத்திருக்கின்றது. அந்த பதஞ்சலி என்ற பேராற்றலை அறிவதோ தெரிவதோ, பதஞ்சலியாக ஒருவன் வாழ்கிறான் என்றால் அவன் ஒரு தனித்துவமாக பெறுகிறான் என்று பொருள். நம்மளிடம் ஆசி பெறுபவர்கள் நேரடியாக நம்மளிடம் பெறுவதாக இல்லை. நீங்கள் நேரடியாக பதஞ்சலியிடம் இருந்தே ஒரு செயல் பெறுகிறீர்கள் என்று பொருள். அந்த பதஞ்சலி செயலை பெற வேண்டும் என்றால் அவ்வளவு சாமானியம் இல்லை. பதஞ்சலி என்பது உங்களுக்கு நன்கு தெரியும். அதை தாண்டி உள்ளே தியானத்தில் நம் பிண்டத்துக்குள்ளே இருக்கின்ற பெரும் செயலாக பதஞ்சலி என்ற ஒரு பிரம்மாண்டமான ஒரு செயல் இருக்கின்றது. அந்த செயலில் அது சித்தியாகணும். அது தியானத்தில் அது வந்து ஒரு செயலாக மாற வேண்டும். ஒரு செயலாக மாறினால்தான் அப்பொழுது அந்த செயல் பிறருக்கு ஆசீர்வாதம் பண்ணும்போது ஒரு நல்ல செயலாக, ஒரு நல்ல பொருளாக மாறும் என்பதை பொருள். இந்த செயலை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். குரு சிஷியர்கள் இந்த செயல் எல்லாம் ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு பயணத்தில் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். மாயையில் கலந்து போய்விடாமல், மாயையை நினைத்து நீங்கள் உருகி விடாமல், நீங்கள் இந்த மாதிரி பௌர்ணமி தினத்தை நீங்கள் ஆத்மார்த்தமாக பிடித்து கொண்டு தன்னை வருத்தி கொள்ளாமல், தன்னை வருத்தி கொண்டு காடு மலைகளை அலையாமல் இருக்கும் இடத்தில் இருந்து கூட உண்மையான குருவை நினைத்து ஒருவன் தவம் செய்தால் அவனை தேடி இந்த பிரம்மம் வரும் என்பது சத்தியம். நானே அதற்கு சாட்சியாக இருக்கிறேன். இந்த பிறப்பில் நான் பெரிய பிரம்மாண்டத்தை பிரம்மாண்டத்து மூலியமாகத்தான் இந்த செயலை பெற்றேன். எமக்கு குரு என்று இருப்பவர்கள் பிரம்மாண்ட சக்திகளாக இருக்கக்கூடிய அந்த பேராற்றலாக இருக்கக்கூடியவர்கள் தான் என்னை தயார் செய்தார்கள், எனக்கு ஒரு வழிகாட்டினார்கள். இதே செயல் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நிகழும், நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுது ஒரு மனிதன் கற்பனை, ஆசை என்று எந்த செயலையும் குடும்ப வாழ்க்கை போல இந்த தியானத்தையும் சித்தர்களையும் சாமிகளையும் கடவுள்களையும் நினைக்காமல் ஆத்மார்த்தமாக அவன் சரணாகதி அடைந்து தியானத்தை இறுக்கமாக பற்றி கொண்டு ஒரு பயணத்தை மேற்கொண்டான் என்றால் அவன் வாழ்க்கை என்றோ ஒரு நாள் மாறிவிடும். அவனுக்கு எல்லா துன்பத்திலையும் அந்த குரு வந்து நின்று அந்த துன்பத்தை அவர் ஏற்றுக்கொள்வார். ஒரு சீடன் உண்மை மட்டும் இருந்தால் போதும், அவனுடைய கண்ணீரை துடைப்பதற்கு ஒரு குரு வந்து நின்று விடுவார் என்பதை பொருள். நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நிஜம் இருக்கும் இடத்தில் பதஞ்சலி இருப்பார் என்று பொருள். நிஜம் இருக்கும் இடத்தில் திருமூலர் இருப்பார் என்று பொருள். நிஜம் இருக்கின்ற இடத்தில் இந்த பிரம்மம் இருக்கும் என்று பொருள். பௌர்ணமி நாளில் நிஜமாக கற்பனை இல்லாத யதார்த்தமான தியானத்தை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல செயல் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.